என்னடா குண்டூசி, ரொம்ப வேர்க்குதோ வெயிலுக்கு? ஆ, தண்ணிக்கு பக்கத்தில் வந்து படுத்து கிடக்குறேன் காவாக்கிட்ட. ஆ, அப்படியே இன்னும் கொஞ்சம் இறங்கி காவாயில் படுக்க வேண்டியதானே? காவாலையா காவாலையா என்னடா சொன்னோன்னே காவாயில் விழுந்துட்டேன். அட பாவி பயல, டேய் எந்திரிச்சு ஓரமா வந்து படுறா பக்கி. டேய், எங்கேயாவது காதில் வாங்குவானா பாருங்களேன். காவாயை கொண்டு போய் மூஞ்சிக்குள்ள வச்சுட்டு இதோட வீட்டுக்குள்ள வந்தேன்னா அவள் அடிச்சு விரட்டுறதுக்கு உன்னைய. இதனால தான் உன்னை வீட்டுக்குள்ளேயே சேர்க்க மாட்டேங்கிறா அவ, நீ இந்த மாதிரி பண்ணுறதுனால. ஏ குண்டூசி, இதில் வேற குண்டூசி க்யூட்டு அப்படின்லாம் சொல்கிறாங்க எல்லாரும். இவனா க்யூட்டு? இங்கே பாருங்க, அடிப்பம்பு தண்ணி காவாக்கி பக்கத்தில் எப்படி படுத்துட்டு கிடக்குறான் பார்த்தீங்களா? இவனை போய் க்யூட்டு க்யூட்டுன்றீங்க எல்லாரும். க்யூட்டு பையனா இவன், காவாயில் படுத்து கிடக்குறவன்லாம்.